அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன்பு இந்த மாதத்தில் கிரகங்களின் நிலைகள் என்று ஆராய்ந்தால், குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் புதன் கன்னியிலும், செவ்வாய் துலாத்திலும், ராகு கும்பத்திலும், சனி வக்ரகதியில் மீனத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இந்த மாதத்தில் ஏற்படும் கிரக பெயர்ச்சிகள் 16ஆம் தேதி புதன் துலாத்திற்கும், 23ஆம் தேதி சுக்கிரன் கன்னிக்கும், 31ஆம் தேதி சூரியன் துலாத்திற்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இந்த நிலைகளின் அடிப்படையில் இந்த மாதத்தின் கிரக நிலைகளின் பொது பலன்களாக 12 ராசிகளுக்கும் பார்க்கும்போது, குரு பாவர்களின் தொடர்பின்றி சுபமாக சஞ்சாரம் செய்வதால் பொருளாதார ரீதியில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். தன வரவுகள் சிறப்பாக இருக்கும். அதேபோல் பண சேர்க்கையும் மிகுதியாக இருக்கும். மேலும் புத்திர வகையில் சிறப்பான மேன்மைகள் இருக்கும். புத்திர பாக்கிய தடைகள் இருந்தவர்களுக்கும் நிவர்த்தியாகும். அதேபோல் உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமைகள் சிறப்பாக நிலவும். மேலும் குருவால் ஏற்படும் அனைத்து வித துறைகள், நிதித்துறை, நீதித்துறை, ஆசிரியர் துறை, மேலும் ஆன்மீகத்துறை, கல்வித்துறை போன்றவைகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்றமுமாக இருக்கும். சுக்கிரன் கேது சிம்மத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். எனவே கேதுவின் தொடர்பால் புதுவிதமான யுக்திகள், வியாபார நுணுக்கங்கள் மூலம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு, சுக்கிரன் காரகத்துவ ரீதியிலான வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். எனினும் திருமண வாழ்க்கை, வீடு, வாகனம் போன்ற சுப காரிய முயற்சிகளில் சிறு தடைகள், சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படினும் பின்னால் நிவர்த்தியாகிவிடும். அதேபோல் சூரியன் புதன் கன்னியில் ஏற்படுவது சிறப்பாகும். ஏனென்றால் புதன் உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே பங்கு சந்தை, யூக வணிகங்கள் மற்றும் பத்திரிகை தொழில், ஊடக தொழில்கள், தொலைத்தொடர்பு துறைகள், மேலும் கணிதம், ஜோதிடம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதத்தில் சிறப்பான ஒரு யுக்திகள், புத்திகள் மூலம் மேன்மைகள் கிடைக்கும். மேலும் தொழிலில் ஆர்வமும் ஒரு நுணுக்கங்கள் மூலம் தொழில் மேன்மையும் சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். செவ்வாய் குருவின் பார்வையில் துலாத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே சுக்கிரன் வீட்டில் குருவின் பார்வையில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வதால் மங்களகரமான சுப காரிய முயற்சிகள் இந்த மாதத்திலேயே ஒரு உறுதி செய்யப்படும் அல்லது இனிதாக நிறைவேற்றப்படும். மேலும் கட்டிடம், பூமி, விவசாயம், விளையாட்டு, மருத்துவம், காவல், இராணுவம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதத்தில் நல்ல ஒரு மேன்மையான முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். குரு ராகுவின் பார்வை பெற்று, ராகு குருவின் பார்வை பெற்று சுக்கிரன் பார்வையும் இந்த மாதம் பெறுவதால் இந்த மாதத்தில் ராகுவால் கிடைக்கும் பிரமாண்ட யோகங்கள் சற்று கூடுதலாகவே கிடைத்திடும்.
எனவே இந்த மாதத்தில் உங்களுக்கு ராகு வெளிநாடு, வெளியிடம், அந்நிய வழி அனுகூலம், மறைமுக தொழில்களில் அனுகூலம், ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள் போன்றவைகளிலும் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் கிடைத்திடும். சனி தொடர்ந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே ராகுவும் 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். குருவின் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் பெரிய தீமைகள் உறுதியாக ஏற்படாது. எனவே சனியினாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இந்த மாதத்தில் உறுதியாக அனைவருக்கும் ஏற்படாது. எனவே இந்த மாதத்தில் நல்ல காரியங்கள், நல்ல முயற்சிகள், நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் செயல்பட்டால் உறுதியான மேன்மையான நல்ல பலன்களை பெற முடியும். எனவே 12 ராசிகளுக்கும் இந்த மாதத்தில் சந்திராபலம் ஏற்படும் ராசிகள் எந்தெந்த தேதிகளில் ஏற்படுகிறது என்பதை தமிழ் தேதி, ஆங்கில தேதி ரீதியாக இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்கு கன்னி துலாம் ராசிகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் புரட்டாசி மாதம் 6, 7, 8, 9 மற்றும் மகரம் கும்பம் ராசிகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 16, 17, 18, 19, மேஷம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 22, 23, மிதுனம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் 26, 27ஆம் தேதிகள் உங்களுக்கு சந்திராபலம் உள்ள நாட்களாகும். எனவே இந்த நாட்களில் நீங்கள் நல்ல முயற்சிகள் செய்தால் நன்மைகள் நடக்கும். மேலும் ஆங்கில தேதி ரீதியாக உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 24, 25, 26, 27, 28, அக்டோபர் மாதம் 2, 3, 4, 5, 8, 9, 12, 13 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படும் நாளாகியால் இந்த நாட்களில் நீங்கள் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்தால் கூடுதல் நன்மை பெறலாம். அடுத்தது ரிஷபம் ராசிக்கு பார்க்கும்போது ரிஷபம் ராசிக்கு புரட்டாசி மாதம் 8, 9, 10, 11, 12ஆம் தேதிகளில் துலாம் விருச்சிகத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களிலும் 18, 19, 20, 21 கும்பம் மீனம் ராசிகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களிலும் 24, 25இல் ரிஷபம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களிலும் 28, 29 மற்றும் 1, 2 ஆகிய தேதிகளில் கடகம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களிலும் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 17, 18 மற்றும் 24, 25, 26, 27, 28, அக்டோபர் மாதம் 4, 5, 6, 7, 10, 11, 14, 15ஆம் தேதிகள் உங்களுக்கு சந்திராபலம் உள்ள நாட்களாகியால் இந்த நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்கள், புதிய காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் மேன்மையான நன்மையான பலன்கள் ஏற்படும். மிதுனம் ராசிக்கு பார்க்கும்போது மிதுனம் ராசிக்கு இந்த மாதத்தில் 3, 4 மற்றும் மாத இறுதி 31ஆம் தேதி ராகிலில் சிம்மம் ராசியில் சந்திரன் சஞ்சாரிக்கும் நாட்களும் 11, 12, 13, 14ஆம் தேதிகளில் விருச்சகம் தனுசு ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களும், 20, 21, 22, 23 மீனம் மேசம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 26, 27இல் மிதுனம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 19, 20 மற்றும் 27, 28, 29, 30, அக்டோபர் மாதம் 6, 7, 8, 9, 12, 13 மற்றும் 17ஆம் தேதிகள் உங்களுக்கு சந்திராபலம் உள்ள நாட்களாகும். இந்த நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் நன்மையான பலன்களும் மேன்மையான பலன்களும் ஏற்படும். கடகம் ராசிக்கு பார்க்கும்போது கடகம் ராசிக்கு இந்த மாதத்தில் புரட்டாசி மாதம் 6, 7 தேதிகளில் கன்னி ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 13, 14, 15, 16, 17ஆம் தேதிகளில் தனுசு மகரம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 22, 23, 24, 25ஆம் தேதிகளில் மேசம் ரிஷபம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 28, 29 மற்றும் மாதத்தின் 1, 2ஆம் தேதிகளில் கடகம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் தாராபலம் சந்திராபலம் ஏற்படுகிறது. எனவே இந்த நாட்களில் நீங்கள் தாராபலமும் இணைந்த நாட்களில் நீங்கள் செயல்பட்டால் உறுதியான வெற்றி பெற முடியும். சந்திராபலம் நாட்களில் நன்மைகள் நடக்கும். அதாவது ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 17, 18 மற்றும் 22, 23, 29, 30, அக்டோபர் மாதம் 1, 2, 3, 8, 9, 10, 11, 14, 15ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. எனவே இந்த நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் இனிதே நிறைவேறும், நன்மைகளும் கூடுதலாக கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் 8, 9ஆம் தேதிகளில் துலாம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 16, 17, 18, 19ஆம் தேதிகளில் மகரம் கும்பம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 24, 25, 26, 27ஆம் தேதிகளில் ரிஷபம் மிதுனம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 3, 4 மற்றும் 31ஆம் தேதிகளில் சந்திரன் சிம்மம் ராசியில் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 19, 20 மற்றும் 24, 25, அக்டோபர் மாதம் 2, 3, 4, 5, 10, 11, 12, 13ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது.
எனவே இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமான காரியங்கள், சுப காரியங்கள், புதிய காரியங்களை செய்தால் நன்மைகள் கிடைக்கும். நிச்சயம் ஏற்றங்களும் சுபமாகவும் முடியும் இந்த நாட்களில். கன்னி ராசிக்கு பார்க்கும்போது கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் 6, 7ஆம் தேதிகளில் கன்னி ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 11, 12 விருச்சகம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 18, 19, 20, 21ஆம் தேதிகளில் கும்பம் மீனம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 26, 27, 28, 29ஆம் தேதிகளில் மிதுனம் கடகம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 22, 23, 27, 28, அக்டோபர் மாதம் 4, 5, 6, 7, 12, 13, 14, 15ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. இந்த நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் இனிதே நிறைவேறும், நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும்.
துலாம் ராசிக்கு புரட்டாசி மாதம் 1, 2, 3, 4ஆம் தேதிகளில் கடகம் சிம்மம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 8, 9ஆம் தேதிகளில் துலாம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 13, 14ஆம் தேதிகளில் தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 20, 21, 22, 23ஆம் தேதிகளில் மீனம் மேசம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் சந்திராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 17, 18, 19, 20, 24, 25, 29, 30, அக்டோபர் மாதம் 6, 7, 8, 9 மற்றும் 14, 15, 16, 17ஆம் தேதிகள் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. எனவே இந்த நாட்களில் நீங்கள் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் இனிதே நிறைவேறும், நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். விருச்சகம் ராசிக்கு பார்க்கும்போது விருச்சகம் ராசிக்கு புரட்டாசி மாதம் 3, 4, 5, 6, 7 மற்றும் 31ஆம் தேதிகளில் சிம்மம் கன்னி ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 11, 12 விருச்சகம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 16, 17ஆம் தேதிகளில் மகரம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 22, 23, 24, 25ஆம் தேதிகளில் மேசம் ரிஷபம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு தாராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 19, 20, 21, 22, 23 மற்றும் அக்டோபர் 17ஆம் தேதிகளில் சிம்மம் கன்னி ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், செப்டம்பர் மாதம் 27, 28, அக்டோபர் மாதம் 2, 3, 8, 9, 10, 11ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. எனவே இந்த நாட்களில் நீங்கள் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்கள் செய்தால் இனிதே நிறைவேறும், நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். தனுசு ராசிக்கு புரட்டாசி மாதம் 6, 7, 8, 9ஆம் தேதிகளில் கன்னி துலாம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 13, 14ஆம் தேதிகளில் தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 18, 19ஆம் தேதிகளில் கும்பம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 24, 25, 26, 27ஆம் தேதிகளில் ரிஷபம் மிதுனம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு தாராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 22, 23, 24, 25, 29, 30, அக்டோபர் மாதம் 4, 5, 10, 11, 12, 13ஆம் தேதிகள் சந்திராபலம் உள்ள நாட்களாகும். இந்த நாட்களில் முக்கியமான காரியங்கள், சுப காரியங்கள், புதிய காரியங்களை செய்தால் இனிதே நிறைவேறும், நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். மகரம் ராசிக்கு பார்க்கும்போது புரட்டாசி மாதம் 8, 9, 10, 11, 12ஆம் தேதிகளில் துலாம் விருச்சகம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 16, 17ஆம் தேதிகளில் மகரம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 20, 21ஆம் தேதிகளில் மீனம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 26, 27, 28, 29ஆம் தேதிகளில் மிதுனம் கடகம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 24, 25, 26, 27, 28ஆம் தேதியிலும், அக்டோபர் மாதம் 2, 3, 6, 7, 12, 13, 14, 15ஆம் தேதிகளில் சந்திராபலம் ஏற்படுகிறது. இந்த நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் இனிதே நிறைவேறும், நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். கும்பம் ராசிக்கு பார்க்கும்போது புரட்டாசி மாதம் 1, 4, 2, 3, 4ஆம் தேதிகளில் கடகம் சிம்மம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 11, 12, 13ஆம் தேதிகள் சந்திரன் விருச்சகம் தனுசு ராசிகளில் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 18, 19ஆம் தேதியில் கும்பம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 22, 23ஆம் தேதிகளில் மேசம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 28, 29, 30, 31ஆம் தேதிகளில் கடகம் சிம்மம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 17, 18, 19, 20, 27, 28, 29, 30 மற்றும் அக்டோபர் 4, 5, 8, 9, 14, 15, 16, 17ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. எனவே இந்த நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் இனிதே நிறைவேறும், நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். மீனம் ராசிக்கு புரட்டாசி மாதம் 3, 4, 5, 6, 7ஆம் தேதிகளில் சிம்மம் கன்னி ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 13, 14, 15, 16, 17ஆம் தேதிகளில் தனுசு மகரம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 20, 21ஆம் தேதிகளில் மீனம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், 24, 25ஆம் தேதிகளில் ரிஷபம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுகிறது. ஆங்கில தேதி ரீதியாக செப்டம்பர் மாதம் 19, 20, 21, 22, 23, 29, 30, அக்டோபர் மாதம் 1, 2, 3, 6, 7, 10, 11ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராபலம் உள்ள நாட்களாகும். இந்த நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் இனிதே நிறைவேறும், நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். வாழ்த்துக்கள்.